வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sj Surya சார் வந்து Dhanush சாரை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. எதுக்காக, என்ன ரீசன், அண்ட் then என்னென்னலாம் சொல்லி புகழ்ந்திருக்காரு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Dhanush சார் வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நியூ ஜென்ரேஷன், அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிற ஜென்ரேஷன் வச்சு அந்த படத்தை வந்து எடுக்கிறாரு. ஸோ ஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த பர்டிகுலர் ஜானரில் படம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளோட அசம்ஷன் வந்து இருந்தது. அந்த பர்டிகுலர் படத்தை Sj Surya சார் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ பார்த்துட்டு செம்மையாக புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அந்த ட்விட்டில் நிறைய விஷயங்களை வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. Had the privilege to watch N E E K நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் with our international actor director Dhanush sir அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ Dhanush சார் கூடயே சேர்ந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் பார்த்துருக்காரு. What a entertaining young Gen Z fun yet emotional அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. Yet unique movie it is அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ என்டர்டைனிங்காகவும் இருக்குது, வித் யங் ஜென்சி வச்சு எடுத்திருக்காரு. ஃபன்னாகவும் இருக்குது, பட் எமோஷ்னலாக இருக்குது, அதுவும் யூனிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி புகழ்ந்து தள்ளியிருக்காரு அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம். சார் ஒன் கொஷின் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷினும் வந்து Dhanush சாரை பார்த்து கேட்குறாரு. How you are able to make such breezy movie in this tight schedules, that too immediately after Raayan sorry Raayan. So ராயனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து உடனே வந்து எப்படி இந்த மாதிரி மூவியை டைரக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது, அதுவும் பிஸி ஷெடியூலில் டைட் ஷெடியூலில் எப்படி நீங்கள் இதை வந்து அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து புகழ்ந்திருக்காரு. What a director அப்படின்ற மாதிரி அவரே வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளியிருக்காரு. ஸோ ஒரு டேரக்டர், ஒரு ஆக்டர் கம் டேரக்டரை ஒரு புகழ்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். Congrats to all the young guys girls who all got introduced acted in the movie brilliant performance அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படத்தில் நடித்த யங் கைஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணுறாரு, அண்ட் then வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு. ஸோ அவங்க சூப்பராக வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் ட்வீட்டுக்கு அப்புறம் இந்த படத்துக்கான ஒரு ஹைப் வந்து இன்னும் அதிகமாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, அதுவும் Dhanush சாரோட டைரக்ஷன் மூவிக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அந்த Dhanush சார் ஃபேன்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான மூவி அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.